எழுதும் மக்களை பஸ்ட் வரணும்னு பயப்படாதே உனக்கு தெரிஞ்சா எழுது நல்ல மார்க் எடுத்து குறையும் அம்மாக்கு அவள லெட்டமா கொடுத்து படிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை இந்த காலசிப்ியரா கரெக்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல கமலே படிக்காதம்மா நல்ல மார்க் எனக்கு தெரியும் மக்ளே உன்னைய பத்தி ஆனாலும் சொன்னேன் சரிம்மா எனக்கு இன்னே பூமார்க்கி 12th எக்ஸாம் ஆல் தி பஸ் சொல்லுவோம் அவள விஷ் பண்ணவே இல்லையே யாரும் போன் எடுக்காதே சரி சரி மக்கா ஏதோ சண்டை போடாம நீங்க நல்லா இருந்தா சரிதான் அம்மா போய் மத்தியானத்துக்குள்ள வேலையை பாக்கி சுவாத்த பொங்கணும் சரி மணிக்கு போங்க நான் எட்டு மணிக்கு கிளம்பி போறேன் துவாசங்களா சுட்டி எடுக்கிறதுக்குள்ள உயிர் பேருது காலெல்லாம் என்ன உலக வளைவுமா பேசாம இட்லியா வச்சு போட்டுறனால Ahora lo

ஏற்கனவே கொஸ்டின் पेपर எடுத்துப்பாவ இவிய இப்ப வேண்டி கடவுள் எல்லாத்தையும் மாத்து போறாரு சும்மா கடகி நல்லா எழுதிமாதிரி இவளுக்கு வந்துருவா எல்லாம் இவளுக்கு பிடிச்சதா தான் வைப்பா வந்த வீட்ல நான் என்னத்துக்கு தான் பறந்தனோ தெரியல ஏடி இந்த வீட்ல பறந்த பிள்ளைகளுக்கு தான் மரியாதை இருக்கும் அவங்களுக்கு என்ன பிடிச்சோ அத தான் மட்டும் செய்வவே நான் இந்த வீட்ல பறக்காம காட்டலயே பறந்தேன் உன்னை எல்லாம் குப்பை தட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருந்தடி பாம்போல யாரோ போட்டுட்டு போயிட்டாவ சரி பாவோன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா நீயே வேணா யோசிச்சு பாரா உன் முகத்தடை அம்மா தடை மாதிரி இருக்க இல்ல

ஒரு வேலையவே சொல்லியمرதா இருக்குமா நம்மள மட்டும் தான் இப்படி போட்டு அடிக்கவே ஏடி என்ன சொல்லிட்டுப் போற? ஒண்ணு இல்ல போ. மீம் வைல். ஆ இது என்னதுமா? யாம்ல புதுசா இருக்குவே இட்லி சாம்பார் அதெல்லாம் தெரியும் பக்கத்துல ஏதோ கூட் இருக்குல அது என்னது? வெண்டைக்காயா? மதிய நேரத்துக்கு கூటికి வெண்டைக்காய் சனா அதனால காலையில உனக்கு கொஞ்சம் வச்சேன். இது வச்சா நல்ல மூளனே ஆபக சுகதி இருக்கும்ல மக்க சாட்டிட்டு போளே இந்த பச்ச முடியதரா ডেইলি வெண்டைக்காய் சாப்பிடு

நான் யாரையும் அப்படி பிரிச்சு பாக்கல நான் இப்ப புவார வழியில கொண்டு விட்டுட்டு போறேன்னு சொல்லி ஏன் உனக்கு புரிய மட்டும் தங்கறிய எப்ப சண்டைப்படலான்னு இருப்பா போல போகல எப்படி விடணும் எனக்கு தெரியும்